ரெண்டு பேரும் ஒரு கோட்டில் இணைகிறாங்க. திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராக சில கருப்பாடுகள், seeman வழியில் vijay, vijay வழியில் seeman. அதை தான் seeman அவர்கள் சொல்றாரு, அண்ணனும் தம்பியும் இணைஞ்சிடக்கூடாதுன்றதுதானே பல பேரோட கவலை என்றாரு. அதுதான் உண்மை.
அவருடைய பாணியிலே சொல்றேன், im waiting அப்படின்னு சொல்றாரு.
முடிஞ்சிச்சா? இதுல என்ன ரகசிய சந்திப்பு என்ன இருக்கு? இவங்கன்னா தீவிரவாத இயக்கமா? அப்படியான ரகசியமா சந்திக்க வேண்டிய கட்டாயம் ரெண்டு பேருக்குமே இல்லை.
நாம் தமிழர் கட்சிக்கு நோ சொன்ன vijay அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
vijay அவர்கள் ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தால் naam tamilar katchi வந்து ஒரு கட்சி இருக்கணும்னு ஆசைப்படலாம், விரும்பலாம். மாற்று கட்சியிலிருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் செல்லா கூட வரலாமா இல்லையா? சிவாஜி கணேசனுக்கு அரசியலில் செல்லா காசாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் இருக்கு. அதுல பல கட்சிகளை உடைச்சவங்க தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் ஒரு பிளவு வந்துடக்கூடாதுன்றதுக்காக கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது விசிகாவோ வந்து கேட்டால் நாங்கள் ஆட்சியை பிடிப்போன்ற அந்த இலக்கில் வந்து இல்லை. காங்கிரஸே கூட இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுத்துக்கு. இப்போ செல்வ பெருந்தகை பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்த சினிமாவையும் விட்டு விலகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி வர்த்தகத்தெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்தோட வரக்கூடிய ஒரு தலைவர் எடப்பாடி தலைமையை வந்து ஏற்றுப்பாரு அப்படின்னு சொன்னா அது ரொம்ப நகைப்பு கிடைமான இடமான. தமிழர்கள் ஆட்சி இருக்கணும், திராவிடர்களை உள்ளடக்கிய vijay பார்வை. seeman அப்படி இல்லை, மொத்தமே நாங்கள் தான் ஆளுவோம், நீங்க வாழுங்க, ஆள்ற உரிமை எங்களுக்கு தான்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து விமர்சிக்கப்பட்டார், இவர் தமிழரே கிடையாது மலையாளின்னு விமர்சனம் பண்ணவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக சேர்ந்தவங்க. குடிகாரன் சொல்லி சொன்ன ஜெயலலிதா, குடி உள்ளே புகுந்ததான் சொல்லி கேட்ட கலைஞர். இதனால வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட புகழ் போயிடுச்சா? ஒரு மனிதர் வந்து விமர்சிக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னா அவர் தலைவராயிட்டார்னு அர்த்தம். vijay வந்து தலைவராயிட்டார். இது மாதிரியான ஒரு நான்காம் தர விமர்சனங்கள் ஒரு தலைவருக்கு மேல வரும். அதையெல்லாம் வந்து vijay வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல இல்ல, லெஃப்ட் ஃபிங்கர்ல டீல் பண்ணுவார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் செய்தியாளர் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, vijay அவர்களோட மாநாடு vijay அழைத்தா போவீங்களான்னு சொன்னா கண்டிப்பா போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதற்கு முன்னாடியே நீங்க பேசிருக்கீங்க, அவங்க வந்து இணைய போறாங்க அந்த மாதிரி சொல்றாரு. இந்த முதல் மாநாட்டில் seeman அவர்கள் கலந்து கொள்வாரா சார்? கண்டிப்பா.
முதல்ல வந்து vijay அவர்கள் வந்து இப்போ இந்த ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ரிசல்ட் வர வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லாமல் தான் இருக்குது. இதுவரையில் ஒரு 70லேருந்து 80 லட்சம் பேர் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து நடந்திருக்கு. அந்த உறுப்பினர் சேர்க்கை வந்து ரொம்ப ஆத்தென்டிகேஷனாக வந்து வாக்காளர் அட்டையை வந்து ஸ்கேன் பண்ணி அந்த மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆத்தென்டிகேஷனாக நடந்திருக்கு. இப்போ இந்த உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்ச பிறகு இப்போ ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் முடிஞ்சு 1 கோடி இலக்கு உறுப்பினர் அது முடிஞ்ச பிறகு மாநாடு அறிவிப்பு இருக்கலான்றது தான் வந்து ஒரு தகவல் தான், ஒரு சோர்சஸ் மூலமாக கிடைச்ச தகவல் தான். அதிகாரப்பூர்வமாக வந்து vijay அவர்கள் என்கிட்ட நேரடியாக சொல்லலை, அல்லது வந்து அதில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் யாரும் எனக்கு தகவல் சொல்லலை. ஆனால் இருக்கிற சோர்ஸ்கள் மூலமாக தெரியப்பட்டதுன்னு கேட்டால் அந்த 1 கோடி இலக்கு வந்து இன்னும் நிறைவடையலை. அதுக்கு காரணம் கேட்டால் இந்த தேர்தல், அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு, அந்த முடிஞ்ச பிறகு அதற்கான வேலைகள் நடக்கும். அதற்கு பிறகு தான் வந்து நிச்சயம் மாநாடு இருக்குன்றாங்க. அதுக்கு முன்னதாக நான் சொல்கிறது எப்படின்னா, அந்த ஜூன் 4ஆம் தேதி இல்லை, அதுக்கு பிறகு அந்த மாநாடுன்னு ஒன்று சொல்கிறாங்க, நடக்க போகிறதா சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முன்னதாக இந்த பரிசளிப்பு விழா இருக்குன்றது தான் தனித்தனியாக நடக்கும். ஒரு பரிசளிப்பு விழா வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குற அந்த அது தனியாகவும் மாநாடு தனியாகவும் நடக்குன்றது தான் தகவல்.
இப்போ அண்ணனும் தம்பியும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
seeman அவர்கள் பொறுத்த வரைக்கும் vijay அவர்களுடைய மனசில் நிறைவாக இருக்கிறாருன்றது தான் ஒன்று. அதே மாதிரி seeman அவருடைய மனசுலையும் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் நிறைவாக இருக்கிறாருன்றது தான் ஒன்று. ரெண்டு பேரும் ஒரு கோட்டில் இணைகிறாங்க திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராக, சரிங்களா? அது குறிப்பாக திமுக அண்ணா திமுக எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாற்று சக்தியாக உருவெடுக்கணுன்றதுல ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் இணையிறாங்க. என்ன தப்பு? நிறைய பேருக்கு வந்து ஏக்கமே நான் கேட்டால் இணையக்கூடாதா? நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன், ரெண்டு பேரும் இணையணுன்றது, சரிங்களா? அது முதல்வர் யாருன்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இங்கே பிளவுபடுத்துகிற வேலையை நடக்கும். அதனால தான் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில கருப்பு ஆடுகள், அது யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, seeman வழியில் vijay, vijay வழியில் seeman அப்படின்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் சிஎம் என்பது, யார் வந்து கோட்டையில் அமரணுன்றது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே கூட முடிவெடுப்பாங்க. அண்ணனுக்காக தம்பி விடலாம், தம்பிக்காக அண்ணன் விட்டு கொடுக்கலாம். இது அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிற விஷயம்தான். இதில் நானோ இல்லை நீங்களோ அல்லது வந்து கட்சியில் இருக்க தொண்டர்களோ முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. மக்கள் விரும்பக்கூடிய தலைவர்கள் ரெண்டு பேருமே அதிலையும் இணையிறாங்க ஒரே கோட்டில். இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், திராவிட இயக்க அரசியலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் இணைகிறாங்க. அதே மாதிரி மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவர்ன்ற போது ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே கோட்டில் இணைகிறாங்க. எப்படி இருந்தாலும் தமிழ் தேசிய கட்டமைப்புள்ள ஒரு ஆட்சி வந்து வெகு விரைவில் இருக்குதுன்றது உண்மை. அதை தான் seeman அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் அண்ணனும் தம்பியும் இணைஞ்சிடக்கூடாதுன்றது தானே பல பேருடைய கவலை என்றார். அதுதான் உண்மை, பல பேருடைய இருக்குது. ஆனால் என்னை போன்றவர்கள் பொதுவான பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாற்று அரசியலை வந்து தரக்கூடிய இடத்துல ரெண்டு பேர் இருக்கும்போது ரெண்டு பேரும் இணைஞ்சாலும் என்ன தப்பு? இணைஞ்சாலும் கட்சி இணைக்க போகிறதில்ல. ஒரு கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட தலைமையை யாரோ ஒருத்தர் ஏற்றுக்கிட்டா என்ன தப்பு? எவ்வளோ காலம் இப்படி பிரித்தாலும் சூழ்ச்சியிலே இருக்க முடியும் அப்படின்றது தான் கேள்வி.
2026 தேர்தலில் கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்குற ஒரு கேள்விக்கு என்ன சொல்றாருன்னா, அவருடைய பாணியிலே சொல்றேன், I am waiting அப்படின்னு சொல்றாரு.
முடிஞ்சிச்சா? எல்லாருக்கும் ஒரே பதில் என்னென்னா, அவருடைய பாணினா vijay அவர்கள் பாணியிலேயே நான் சொல்கிறேன், வெயிட்டிங் அப்படின்றாரு. அது நீங்கள் வந்து பொறுத்திருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் முரண்பாடுகள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. vijay அவர்கள் அணுகுமுறை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அவருடைய பார்வை என்பது அகில இந்திய அளவில் எப்படிப்பட்ட ஆட்சி அமையுதுன்றது தான். அகில இந்திய அரசியலை vijay கூர்ந்து கவனித்து வராரு. vijay வந்து ஒரு நடிகர்ன்ற அந்த எல்லையை கடந்து ஒரு மக்கள் தலைவராக உருவெடுத்திருக்கிற சூழ்நிலை அகில இந்திய தலைமை எந்த மாதிரியான ஆட்சி, அகில இந்திய அளவில் எந்த மாதிரியான ஆட்சி, யார் தலைமையில் எந்த மாதிரியான ஆட்சி அமையுது அப்படின்றத வந்து கூர்ந்து கவனிக்கிறாரு.
இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து முழுமையான ஒரு மக்கள் தலைவரை vijay பார்ப்பீங்க நீங்கள்.
im waiting சொல்றாரு seeman அவர்கள். இதன் பிறகுதான் அந்த சந்திப்பு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது, இதுக்கு முன்னாடியே பல்வேறு பத்திரிகையாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, விஜயும் சீமானும் மீட் பண்ணிட்டாங்க, இந்த ஹோட்டலில் நடந்துச்சு, அந்த ஹோட்டலில் நடந்துச்சு, இது முன்னாடியே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா சார்? இந்த மாதிரியான
இல்லை இல்லை இல்லை, அது இதெல்லாம் வந்து நான் இன்னும் கூட ஒரு அழுத்தமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பல்வேறு விதமான வந்து வதந்திகள் வெளியே வருது. பார்த்து நிதானமாக தான் வந்து கருத்துக்கள் பேசணும். நான் வந்து எந்த கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது, நாம் தமிழருக்கும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஆனால் தமிழக அரசியலை வந்து ஒரு கூர்ந்து கவனிக்கிற இடத்துல இருக்கிறதுனால அந்த மாதிரியான செய்திகள் வந்து ஒரு பத்திரிகையாளராக எனக்கு தெரிய வரல, யாரும் அதை சொல்லவும் இல்லை, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவும் இல்லை, ரகசிய சந்திப்பு நடக்கவும் இல்லை. ஆனால் சின்னம் பறிக்கப்பட்ட போது வந்து vijay அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பாலிக்காக ஒரு பாடல் மூலமாக வந்து ஒரு குறியீடு காட்டினார் இல்லையா, மைக் மூலமாக. அது வந்து வந்து எல்லாராலும் புரிந்து கொள்ளப்பட்டது. vijay அவர்களும் அப்படியான இல்லை, அப்படி வந்து நான் கருத்தும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை வந்து நாம் தமிழருக்கு வந்து அது வந்து ஒரு சிம்பாலிக்காக காட்டியிருந்தார் அந்த பாடல் வரிகள் மூலமாக, பாடல் மூலமாக. ஸோ அதனால் இது மட்டும்தான் இப்போதைக்கு. ஆனால் இதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிந்துணர்வோடு இருக்கிறாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்கன்றது ஒரு பார்வை, அரசியல் பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், சரிங்களா? இப்போ இதை வந்து நான் கேட்டால் வந்து பல பேருக்கு ஒரு நெருடல் ஏற்படுத்துறதுனால இவர் அவர் சந்திச்சார், இவர் சந்திச்சார், கொஞ்சம் அதீதமாக சொல்கிறாங்க. கற்பனைக்கு ஒரு அதிகமான ஒரு கற்பனையோடு இதை வந்து வெளிப்படுத்தும் போது இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் யாரை சந்திச்சாங்க, இது கூட ஒரு ஈகோ பிரச்சனையாக கொண்டு போவாங்க. இங்கே ரெண்டு பேருக்குமே எந்த ஈகோவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பின்ற ஒரு கோட்டில் நிற்கிறது வந்து பல பேருக்கு உறுத்தலாக இருக்குது. அதைத்தான் seeman மீண்டும் சொல்கிறாருன்னு கேட்டால் உங்களுக்கெல்லாம் இணைஞ்சிடக்கூடாதுன்றது தானே கவலை. அதனால் என்னென்னா இந்த மாதிரியான சந்திப்புகள் எதுவும் நடக்கலை. எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ரகசிய சந்திப்பு என்ன இருக்குது? ஒரு ஜனநாயக வழியில் ஒரு அறவழியில் ஒரு கட்சி நடத்துகிறவங்க இவங்கன்னா தீவிரவாத இயக்கமாக ரகசியமாக சந்திக்கிறதுக்கு அப்படியான ரகசியமாக சந்திக்க வேண்டிய கட்டாயம் ரெண்டு பேருக்குமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கான இரண்டு இயக்க தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியின் தலைவர்கள் வந்து சந்திக்கும் போது வெளிப்படையான சந்திப்பு இருக்கும். அந்த சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன கேட்டால் இயல்பாகவே இயற்கையான ஒரு எதிர்பார்ப்பு. இயற்கையான ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா vijay அவர்கள் கட்சி மாநாட்டுக்கு seeman வருவாரா அப்படின்னும் போது seeman அவர்கள் பதிவுன்னு கேட்டால் போவேன்றார். அழைத்தால் போவேன்னு கூட இல்லை, போவேன்னு சொல்கிறார். அதனால் ஆரோக்கியமான ஒரு விஷயமா பார்ப்போம், பாசிட்டிவாக பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். இரண்டு பேரும் இணையிறதுன்றது வந்து கூட்டணிக்காக இணைந்தாலும் சரி, யார் தலைமையை யார் ஏற்றுக்கொண்டு இணைந்தாலும் சரி, அதை ஒரு பாசிட்டிவ் விஷயமா பார்ப்போம்.
vijay அவர்களோட கட்சியில இணைய போற கட்சி பிரமுகர்கள் அப்படின்ட்டு சமீபத்தில் ஒரு செய்தியில வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நோ சொன்ன vijay அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்ட கட்சிகள் வந்து vijay வந்து வேணான்னு சொல்றாரு, அதுல குறிப்பிட்டு naam tamilar katchi இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகுதுல்ல சார்.
அதாவது ஒரு விஷயம் நீங்கள் இப்படி எடுத்துங்களேன், ஒரு கட்சி இன்னொரு கட்சியிலேருந்து அதுலேருந்து சில பேர் பிளவுபட்டு வராங்கன்னு வச்சுங்களேன், அந்த கட்சியை வந்து இவங்க வந்து மதிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், வேணான்னு தான் நினைப்பாங்க. இப்போ திராவிட கட்சிகள் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
நல்லா கேட்டுக்கோங்க. மதிமுக தலைவர் வந்து சிறையில் இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி வந்து, ஏன்னா இவர் தான் வந்து கேப்டன், இவரே சிறையில் இருக்கிறார். கட்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலக்கழிக்கப்படுறாங்க நிர்வாகிகள். ஒரு கட்டத்துக்கு மேலேன்னு கேட்டால் திமுகவில் போய் சேர்றாங்க. அதிகமான பேர் வந்து இவர், அதுவும் வைகோவின் விசுவாசிகள் என்று சொல்லக்கூடிய பல பேர் வந்து என்னன்னா வந்து திமுகவில் போய் சேர்ந்தாங்க. அதே திமுக தலைவர் வந்து வைகோ அவர்கள் வந்து நீங்கள் வந்து சிறையிலேருந்து விடுதலை வரணும், அதாவது ஜாமீன் பெற்று வெளியே வரணும்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் போய் இணையிறாங்க. அப்போ என்ன சொல்லணும்? என்ன சொல்கிறேன், அந்த கட்சியிலேருந்து வந்தால் யாரும் இணைய வேணாம்ப்பா இப்போதைக்கு. ஏன்னா வந்து ஒரு கட்சியோட இன்னொரு கட்சி நம்ம உறவு கொள்கிறோம், அவர் சிறையிலேருந்து வெளியில் வரணுன்றோம், கூட்டணிக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து பலரும் வந்து திமுகவில் போய் சேர்ந்தாங்க. இதுதான் இங்கே திராவிட முகத்தோட ரெட்டை வேடன்றது. ஒரு பக்கம் சிறையிலேருந்து வைகோ அவர்கள் வெளியில் வரணும்னு வேண்டுகோள், இன்னொரு பக்கம் கட்சியிலேருந்து வந்து இணையிறாங்க, அதை ஏற்றுக்கிறார். vijay அவர்கள் ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தால் naam tamilar katchi வந்து ஒரு கட்சி இருக்கணும்னு ஆசைப்படலாம், விரும்பலாம். இப்போது விஜயகாந்த் ஒரு தடவை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், எந்த சூழ்நிலையும் வந்து வைகோ அவர்கள் விழுந்துடக்கூடாது, அரசியலில் விழுந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதெல்லாம் பழைய வரலாறு நான் சொல்கிறேன். எதுக்காக சொன்னார்னு கேட்டால், ஒரு கட்சி வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அந்த வகையில் வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலரும் பிரிஞ்சு வந்தால், அல்லது பிரித்தாலும் சூழ்ச்சி, இல்லை நாம் தமிழர் கட்சியிலே இல்லாதவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டையே இல்லாதவர்கள் கூட அவருடைய அந்த பெயரை பயன்படுத்தி கூட பார்த்தீங்கன்னா 100 பேர் நாங்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க, நாங்கள் இது seeman ஆதரவாளர்கள், நாங்கள் இணையிறோம், இந்த மாதிரி அரசியல்லாம் நிறைய நடக்கும் திராவிட இயக்கங்களில். உங்களுக்கு தெரியும், இன்னும் நிறைய இருக்கும். அப்போது vijay அவர்கள் வந்து தெளிவான அரசியல் பார்வை இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். vijay அவர்கள் வந்து அகில இந்திய அளவில் அரசியல் பார்வை இருக்குது. புசி ஆனந்தருக்கு தமிழ்நாடு அரசியலும் தெரியும், பாண்டிச்சேரி அரசியலும் தெரியும். அந்த வகையில் தெளிவான அரசியல் பார்வை இருக்குது. அவரை சுற்றிலும் வந்து தெளிவான அரசியல் பார்வைகள். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தால் சேர்த்துக்கொள்ள வேண்டாம்னு ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். நான் அவர் சொன்னாருன்னு நான் சொல்லலை, அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். அதே சமயத்தில் மாற்று கட்சியிலேருந்து வராங்க இல்லையா, வரக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது பாய்சன் இருக்கான்னு பார்க்கணும்ல. அதுதானே வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமான விஷயம். மாற்று கட்சியிலேருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் செல்லாக கூட வரலாமா இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஏன்னா திமுக அரசியலுக்கு வந்து பல பேரை வந்து நிர்மூலமாக்கியிருக்கிறாங்க. சிவாஜி கணேசனுக்கு அரசியலில் செல்லா காசாக்குனது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் இருக்குது. அதில் சிவாஜி அவர்கள் வந்து தமிழக முன்னேற்ற முன்னணி ஒரு கட்சி ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா அவர் நிர்மூலமாக்கிட்டாங்க. ஏன்னா திராவிட அரசியல் பின்புலமாக இருந்தது. டி ராஜேந்தர் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு காரணமும் திமுக திராவிட அரசியல் தான். அதே மாதிரி அடுத்து நீங்கள் அந்த பாக்கியராஜ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அடுத்து பல பேரை நீங்கள் எடுத்துங்க சார். அப்படி இருக்கும்போது பலரும் பல கட்சியிலிருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துங்க, இதே லட்சிய திமுகவோ அல்லது வந்து தேமுதிகவோ வந்து இவங்க வந்து சரத்குமார் இந்த சமத்துவ மக்கள் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்ன, ஏன்னா வந்து விஜயகாந்த் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் கட்சிக்கு சரிவு தானே அது. அப்படி இருக்கும்போது பலரும் பல கட்சியிலிருந்து வந்தால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறார். அது தப்பு இல்லை. இப்போ விஜயகாந்த் வந்து நேசத்துக்குரிய மனிதர், தேமுதிக ஒரு கட்சி இருக்கட்டும்னு கூட அவர் நினைக்கலாம். அதுலேருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் எதுக்காக வராங்க? அங்கே பதவி கிடைக்காம வராங்களா, இல்லை எதுக்காக வராங்க? விஜய் மீதான அன்பின் காரணமாக வராங்களா? இதை பார்க்கணும்ல அவர். விஜயகாந்த் நேசிக்கப்பட்ட மனிதர் விஜய் அவர்களால். அப்போ அந்த கட்சியில் சரிவு இருக்குதுன்றதுனால விஜயகாந்த் அவர்கள் இல்லைனால அந்த கட்சியிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களை அப்படியே எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறார், செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறார். அதே மாதிரி மற்ற கட்சியில் வந்தாலும் இப்போ சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து விஜய் சரத்குமார் வந்து இரவோட இரவாக கட்சியை கொண்டு போய் இணைச்சிட்டாரு. அந்த கட்சியில் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. அந்த அதிருப்தி தான் காரணமாக அல்லது விஜயின் மீதான அன்பின் காரணமாக, அதையும் பார்க்கணும்ல. அப்படி மாற்று கட்சியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை திறந்து விட்டுட்டு நீங்கள்லாம் வாங்கன்ற அந்த அழைப்பு இருந்தால் கூட அதை செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறார். அது தப்பு இல்லை. இப்போ நான் இன்னொன்று கூட உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து சில கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்கன்னா இங்கே பூத் கமிட்டி போகிறதுக்கு ஆள் இல்லை, இங்கே மாவட்ட செயலருக்கு ஆள் இல்லை, இங்கே மாவட்ட நிர்வாகிகள் இல்லை. இங்கே எத்தனை அணி போட்டாலும் திமுகவுக்கு இணையாக விஜய் அவர்கள் எத்தனை அணி போட்டாலும் இங்கே ஆள் இருக்கிறாங்க. காரணம் கேட்டிங்கன்னா விஜய் மக்கள் இயக்கமும் இருக்குது, விஜய் ரசிகர் மன்றமும் இருக்குது, அதை தாண்டி மூன்றாம் தரப்பினரும் இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடல் அலையை விட ஆர்ப்பரிக்குது விஜய் வந்து மக்கள் தலைவராக வந்து கொண்டாடுறதுக்கு. அப்படி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் பண்ணணும்ல. அதுலேயே வந்து பாய்சன் தான் வந்து, ஏன்னா வந்து பல கட்சிகளை உடைச்சவங்க தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது மீண்டும் ஒரு பிளவு வந்துடக்கூடாதுன்றதுக்காக கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ seeman அவர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்களாகட்டும், naam tamilar katchi, tamilaga vetrikazhagam இந்த கூட்டணி இவங்களோட சேர்க்கை பற்றியே பேசிகிட்டே இருக்கோம். மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்களே, இப்போ பாமக இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, மற்ற பல்வேறு இயக்கங்கள் இருக்கு, பல்வேறு அமைப்புகள் இருக்கு. இவர்களெல்லாம் இணைக்கக்கூடிய 2026 கூட்டணியில் இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நோக்கி பயணிக்கிறாங்களா தமிழக வெற்றி?
இப்போது ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்க, இப்போது பல கட்சிகள் வந்து ஒரு சரிவில் தான் இருக்குது. அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற திராவிட இயக்க அரசியலோடு சேர்ந்து நீர்த்து போன கட்சிகளாக இருக்கிறாங்க. அது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விசிகாவாக கூட இருக்கட்டும், இன்னும் கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், அதாண்டி இன்னும் சில உதிரி கட்சிகள் எல்லாமே கேட்டால் திராவிட இயக்க அரசியலோடு சேர்ந்து ஒரு நீர்த்து போன நிலையில் இருக்கிறாங்க. அவங்க இனிமேல் அவங்க தனித்துவத்தை வந்து நிரூபிக்க முடியாத ஒரு எல்லைக்கு வந்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனியும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை விசிகாவோ கேட்டால் நாங்கள் ஆட்சியை பிடிப்போன்ற அந்த இலக்கில் வந்து இல்லை, அதில் ஸ்லிப் ஆகிட்டாங்க, ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. அப்போது அடுத்த கட்டம்னு கேட்டால் குறைஞ்சபட்சம் தங்களோட அரசியல் ஆளுமையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அது விசிகாவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், இன்னும் பிற கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் நம்மளோட ஆளுமையாக தக்க வச்சுக்க முடியும். அதனால தான் அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பிரச்சனை வருது. இனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர்ன்ற அந்த இலக்கையோ அல்லது ஆட்சி அமைப்போன்ற அந்த இலக்கையோ நோக்கி நகர முடியாது.
அப்போது vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மக்கள் தலைவராக வந்து ஒரு முழுமையான ஒரு பரிமாணத்தை பெறப்போகிறாரு அடுத்த சில நாட்களில், இந்த நான் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ அந்த அவர் வந்து vijay அவர்களை வந்து ஒரு மக்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கட்சிகள் வந்து கூட்டணிக்கு விரும்பும் போது அதில் சேர்த்துக்கிறதா என்ன தப்பு இருக்குது? திராவிட இன்னும் கூட நான் சொல்கிறேன், இப்போ இந்த தேர்தலை, இந்த பாராளுமன்ற தேர்தலை எடப்பாடியோட தோல்வி வந்து அவர் வந்து ஓபிஎஸ்ஸை வென்று இருக்கலாம், டிடிவியை வென்று இருக்கலாம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சசிகலாவையே கூட வென்று இருக்கலாம் அரசியல் ரீதியாக. ஆனால் திமுகவோட தோல்வியில் தான் இருக்கிறார். எப்போ வந்து இந்த தோல்வி ஆரம்பிக்குதுன்னா, நீங்கள் எங்கே ரிசல்ட்டே வரவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் தோல்வின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். ஆனால் எப்போ கூட்டணியை உடைக்க தவறிட்டாரோ, திமுகவோட கூட்டணியை, வலிமையான கூட்டணியை உடைக்க தவறிட்டாரோ, அப்போயே அவருடைய தோல்வி உறுதியாயிடுச்சு. யாருடைய தோல்வி? எடப்பாடியோட தோல்வி. அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் வந்து ஒரு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்துன்றது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு புரோட்டோக்கால் படி ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார். அது mk stalin அவர்கள் பிறந்த நாளுக்கும் அவர் வாழ்த்து தெரிவிப்பார். அப்படி இருக்கும்போது வாழ்த்து தெரிவிச்சதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போயிட போறாருன்னு கிடையாது. ஒருவேளை வந்து எதிர்காலத்தில் இப்படி அமையலாம், கொஞ்சம் மிகைப்படுத்துதான் உங்களுக்கு தோணலாம். vijay அவர்கள் கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவருடைய தலைமையில். அப்படி ஒரு காலகட்டம் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல, vijay ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இன்னொரு விடயத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. என்னன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு vijay அவர்கள் வாழ்த்து சொன்னாரு, ஆனா அவரை வந்து பேரை கூட மென்ஷன் பண்ணல ஸ்டாலின் அவர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் விஜய்ன்னு தான் போட்டாரு. இருந்தாலும் அவர் வாழ்த்து சொன்னதுக்கு வந்து பதில் கொடுத்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமிங்கிற மாதிரி ஒரு
இதுதான் இங்கே அரசியல், சரிங்களா? நீங்கள் யாரையும் நான் பொதுவாக சொல்கிறேன் வியன், நீங்கள் ஆளுமையை வந்து நீங்கள் உச்சரிக்கிற, நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ஏற்றுக்காமல் போகிறீங்கன்றது கிடையாது. உங்களோட தனிநபர் விருப்பம் அது. அது mk stalin வந்து ஒரு மாதிரியாகவும், எடப்பாடி ஒரு மாதிரியாகவும், vijay அவர் வந்து பெயரில் விழித்தாலும் கூட நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், மக்கள் எப்படி பார்க்குறாங்கிறது தான் முக்கியம். என்ன கூட ஒன்றும் சொன்னாங்க வந்து, நீங்கள் தளபதினு எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் மக்கள் தளபதினு சொல்கிறீங்க. ஆமாம், நான் அப்படி தான் சொல்லுவேன்னு, இதில் என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் ஒரு நல்ல தலைமை, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு வலிமையான தலைமை வந்து தமிழ்நாட்டுக்கு வருமா கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து தலைவர் வந்து ஒரு மாற்று தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மாற்றாக ஒரு தலைவர் இல்லாத ஒரு சூழல் இருக்குது, சரிங்களா? எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பாஜகவோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் வந்து செல்லுபடியாகாது தெரிஞ்சு போச்சு, சரிங்களா? இப்போ annamalai யா அவருடைய வந்து வெற்றி அடைவாரான்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறார், சரிங்களா? அப்போது இங்கே மாற்று அரசியல் கொடுக்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய கட்சியான பிஜேபியும் இல்லைன்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அப்போது பிஜேபிக்கு ஒரு மாற்று ஒரு மிருக பலத்தோடு இருக்குது வந்து திமுக கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகத்தை அடக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டால் அது விஜய்க்கு மட்டும்தான் இருக்குது.
உடன் வந்து seeman இருக்கிறாருன்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், seeman வந்து ஒரு வலிமையான தலைவர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, சமரசமற்ற தலைவர். ஆனால் vijay seeman அவர்களை காட்டிலும் இரண்டு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயலாமை, ஒரு மைனஸாக தான் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பணபலம், இன்னொன்று கரிஸ்மாட்டிக் பவர். கட்சி ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, கொள்கை ரீதியாக seeman மாதிரி ஒரு வலிமையான தலைவர் நீங்கள் பார்க்கவே முடியாது தமிழ்நாட்டில். எத்தனை முறை கூட்டணி அழைச்சாலும் போகல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து தம்பியோட அழைப்புக்காக அவர் வந்து நான் அவர் வெயிட்டிங் சொன்னாலும் சரி, இல்லை கூட்டணிக்காக வெயிட்டிங் நீங்கள் சொன்னாலும் சரி, எப்படியோ ஆகுமோ தான் கேட்டால் ஒரு இணையத்துக்கு ஒரு நகர்வு வந்து சரியான நகர்வாக இருக்குது இரண்டு பக்கமும், vijay அவர்கள் பக்கமும் சரி seeman, இந்த நகர்வு சரியாகவே கடந்து போகணும். அப்படி போனால் ரெண்டும் இணைந்து போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு மாற்ற வலிமையான ஒரு கூட்டணி உருவாகும். நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டணி உருவாகும் போது திமுகவோட கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள், குறிப்பாக விசிகா, கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகள் வந்து விலகி போகிறதுக்கு வாய்ப்பு. காங்கிரஸே கூட இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ செல்வ பெருந்தகை பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, vijay அவர்கள் இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு vijay அவர்கள் வந்து மக்கள் மத்தியில், தமிழ்நாடு மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் தளபதியாக, ஒரு மக்கள் தலைவராக காட்சியளிப்பார்ன்றது தான் உண்மை.
இப்போ naam tamilar katchi ஒரு 4 கட்சி வந்து எதிர்கட்சியா, அவங்களுடைய அரசியலுக்கு எதிர்கட்சியா சொல்லுவாங்க. குறிப்பிட்டு பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி tamilaga vetrikazhagam இந்த கட்சிகள்லாம் நம்மளுடைய கொள்கைக்கு எதிரான கட்சிகள் அப்படின்ட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா சார்?
திமுக இருக்கட்டும், அண்ணா திராவிட 26
2026 திமுகவை எதிர்த்து மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தோட நோக்கம்.
இல்லை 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 இப்போ நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், திராவிட இயக்க அரசியலுக்கு மாற்று தான். நீங்கள் இப்போ ஒன்று நான் சொல்கிறேன், எடப்பாடி தலைமையில், நானே சொல்கிறேன், எடப்பாடி தலைமையில் வந்து ஒரு ஆட்சி அமையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் இவ்வளோ மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த சினிமாவையும் விட்டு விலகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி வர்த்தகத்தெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்தோடு வரக்கூடிய ஒரு தலைவர் எடப்பாடி தலைமையை வந்து ஏற்றுப்பார் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப நகைப்பு இடமானவர், புரியுங்களா? யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. vijay அவர்கள் ரசிகர்கள், தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. vijay அவர்கள் ஆட்சி என்ற வந்து அந்த ஆட்சி இலக்கை நோக்கி நகர தமிழ்நாடு வந்து ஒரு முதலமைச்சர் ஆகிறார்ன்ற அந்த எண்ணத்தின் வந்து அடிப்படையாக தான் வந்து கட்சியே உருவாகுது. அப்போ மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பு, 1 கோடி தொண்டர்களை வந்து உள்ளடக்கிய ஒரு கட்சி, எடப்பாடி தலைமையிலான ஒரு பலவீனமான ஒரு தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றுக்கோன்னு நான் நம்பவே இல்லை. இப்படி நீங்கள் கேட்டேன்னா அப்போ seeman தலைமையில் மட்டும் ஏற்றுப்பாங்கன்னா, seeman இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டில் இல்லை. நான் வலிமை என்பது வந்து ஏதோ கட்சியோட வலிமையை மட்டும் சொல்லவே இல்லை, தனிப்பட்ட ஆளுமையினோட பலவீனங்கள், பல பலவீனங்கள் இருக்குது. இப்போ எடப்பாடிக்குன்னு சொல்லி கேட்டினா பல வந்து கொடநாடு வழக்குலேருந்து பல வந்து பலவீனங்கள் இருக்குது. அந்த பலவீனத்தெல்லாம் தூக்கி சுமக்கிற இடத்துல vijay வரமாட்டார். ஆனால் seeman அவர்கள் நீங்கள் ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்கள், நீங்கள் இந்த வலிமை என்பது பல விஷயங்களை உள்ளடக்கியது. அப்படின்னு கேட்டிங்கன்னா seeman வந்து எடப்பாடி வலிமையான தலைவராக, seeman வலிமையான தலைவராக, நீங்கள் ஏதோ வந்து கட்சியோட தொண்டர்கள் எண்ணிக்கையிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையோ நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. சமரசமற்ற தலைவர், யாரையும் எதிர்கொள்ளக்கூடிய தலைவர் seeman. அப்படி பார்க்கும்போது கேட்டால் விஜயும் அதே நிலைப்பாட்டில் தான் வந்து உருவாகிறத தவிர எடப்பாடி தலைமையில் அவர் ஏற்றக்கூடிய நிலையில வந்து நிச்சயமாக வந்து விஜய் அவர்கள் இருக்க மாட்டார். அதுக்கான பயணமும் கிடையாது. அவங்க இலக்கும் அப்படி இல்லை. எடப்பாடியை வந்து சிஎம் ஆகணுன்ற அந்த இலக்கு அவருக்கு இல்லை, அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. ஸோ தனக்கான ஒரு கட்சியோட கொள்கை நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கொள்கைக்கு ஒத்து போகக்கூடியவங்க வந்து நிச்சயமாக வந்து இணைவாங்க. இப்போ நான் இன்னும் கூட வெளிப்படையாக சொல்கிறேன், அங்கே வந்து பெரியாருடைய படத்தை பயன்படுத்துகிறார், அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துகிறார், காமராஜர் படத்தை பயன்படுத்துகிறார்னா அவருடைய அரசியல் என்னன்னு தெளிவாயிடுச்சு. நீங்கள் tamilaga vetrikazhagam இந்த மூன்று படங்களும் வச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா அதாவது தமிழ் தேசிய கொள்கையோடு சேர்ந்து திராவிட கொள்கையும் இணைத்து கொண்டு பயணப்படணும்னு நினைக்கிறார். இதுதான் உங்கள் கொள்கை. அப்போது இப்போ இங்கே இருக்கிற சரி இப்போ இப்படி கேட்பேன், திமுக மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா திமுக இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் இருக்கிறாங்கன்னா, நான் சொல்கிறது என்ன ஆட்சி அதிகாரத்தை சொல்கிறேன். ஆட்சி அதிகாரத்தில் ஒரு 100 பேர் கொண்ட குழு இருக்குன்னா 75 பேர் வந்து திராவிட இயக்க கொள்கையை, திராவிட பற்றாளர்கள் இல்லைன்னா திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படி கூட எடுத்துங்க, நேரடியாக சொல்லிடுவோம். தமிழர்கள் 25% தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாடு மக்கள் தொகையில் தமிழர்கள் தான் பெருவாரியாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வந்து ஒரு 25% வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் இருக்கிறாங்க சொன்னால் அந்த திராவிடர்கள் தான் அங்கே ஆட்சி ஆள்றாங்க. இங்கே தான் முரண் இருக்குது. இந்த இடத்துல தான் seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே நேர்கோட்டை இணைகிறாங்க. தமிழர்கள் ஆட்சி இருக்கணும், திராவிடர்களை உள்ளடக்கிய. இது யாருடைய பார்வை? விஜய் பார்வை. seeman தான் அப்படி இல்லை, மொத்தமே நாங்கள் தான் ஆளுவோம், நீங்கள் ஒன்றா இருந்துட்டு இருங்க, நீங்கள் வாழுங்க, ஆள்ற உரிமை எங்களுக்கு தான்றாங்க. ஆள்ற உரிமையிலையும் ஒரு 25% வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்களுக்கு வழங்கணுன்றது தான் விஜயோட கொள்கை. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பார்ட்டிகளில் கொக்கைன் வழங்கப்படுகிறது, கமல் பார்ட்டியில் கொக்கைன் வழங்கப்படுகிறது, பல்வேறு சம்பவங்கள் நடக்குதுன்னு எல்லா ஹீரோ ஹீரோயின்களையும் வந்து அவங்க விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாங்க. அதில் வந்து விஜய் அவர்களோட பேரை வந்து ஒரு இடத்துல குறிப்பிட்டாங்க. விஜய் அவர்களை இணைத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து சமூக வலைதளங்களை பார்த்தோம். இந்த மாதிரி tamilaga vetrikazhagam கட்சி ஆரம்பித்த பிறகு நாளை தேர்தல் களம் வரும்போது எந்தெந்த மாதிரியான வதந்திகள் விஜய் அவர்களுக்கு, விஜய் மீதான விமர்சனங்கள் நிறைய வரும்ல சார், அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வரப்போகிற வாய்ப்புகள் இருக்கு?
இது நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்து விமர்சிக்கப்பட்டார். என்னன்னா நேரடியாக இவர் தமிழரே கிடையாது, மலையாளின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்க. இப்போ திமுக யாருன்றதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், திமுகவினர் யார் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனால் அதே திமுகவை தான் வந்து கேட்டிங்கன்னா வந்து எம்ஜிஆர் வந்து மலையாளின்னு சொல்லி பேசுனாங்க. சரிங்களா? வேறு என்ன பண்ண முடியும்? இதான இந்த விமர்சனம் தான் வைக்கணும். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தபோது பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ கீழான விமர்சனம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு, ஏன்னா பெரிய ஆளுமை நம்ம அப்படி சொல்லக்கூடாது, பட் அவ்வளோ கீழான விமர்சனங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் மீது வச்சாங்க. சரிங்களா? அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்தபோதும் கூட பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாகவே வந்து ஜெயலலிதா அவர்களே திராவிட இயக்க அரசியல் நான் சொல்கிறேன், குடிகாரன்னு சொன்னாங்க.
சரிங்களா? கலைஞர் கூட ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் யாருடைய கட்சியிலையும், விஜயகாந்த் அவர் சொல்றார், யாருடைய கட்சியிலும் நான் வந்து இப்போ நான் சொந்த கட்சி நான் நடத்துகிறேன், யாருடைய கட்சியிலும் குடி புகுந்தல்ல. அப்போனா அண்ணா ஆரம்பித்த கட்சியில் நீங்கள் குடி புகுந்தீங்கன்றது தான் அந்த வார்த்தை. அதுக்கு கலைஞர் என்ன பேசினான்னு கேட்டோன்னா, குடி உள்ளே புகுந்ததால் சொன்னாரா அப்படின்னு சொன்னார். அப்போது இவங்கெல்லாம் யாரும் குடிகாரன் மட்டும், விஜயகாந்த் மட்டும்தான் ஏதோ குடிகாரன் மாதிரியான விமர்சனம் வச்சாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நான்காம் தரமான விமர்சனம். அதுக்கு யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்துகிறாங்க. நேற்று விஜயலட்சுமி இருக்கலாம், விஜய் சீமானை விமர்சனம் பண்ண விஜயலட்சுமி இருக்கலாம், அதுக்கு பற்றி வீரலட்சுமி விமர்சனம் பண்ணாங்க. seeman ஏதாவது அவருடைய புகழ்லையோ அவருடைய பேர்லையோ ஏதாவது வந்து சிறுமைப்பட்டு போயிட்டாரா seeman? நான் கேட்குறேன். ரெண்டு பெண்களை இறக்குனாங்க, ஒன்று விஜயலட்சுமி, ஒன்று வீரலட்சுமி. பேருங்கள பயங்கரமாக இருக்குது. ஆனால் seeman அவர்கள் ஏதாவது அவருடைய புகழ் வந்து சிறுமைப்பட்டு போயிட்டாரா? இல்லை. அப்போ விஜயகாந்த் வந்து இப்படியான பெரிய ஆளுமைகளே வந்து குடிகாரன்னு சொல்லி சொன்ன ஜெயலலிதா, குடி உள்ளே புகுந்துதான் சொல்லி கேட்ட கலைஞர், இதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட புகழ் போயிடுச்சா? 15 லட்சம் பேர் 125 நாட்களில் அவருடைய வந்து அவருடைய கல்லறைக்கு வந்துட்டு போனாங்க சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து விமர்சனங்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். விமர்சனம் வருது, அல்ல ஒரு மனிதர் வந்து விமர்சிக்கப்படுகிறார், அதுவும் பெரிய பெரிய ஆளுமைகளால் அப்படின்னு சொன்னால் அவர் தலைவராயிட்டார்னு அர்த்தம். vijay வந்து தலைவராயிட்டார். இப்படியான விமர்சனங்கள் வருதுன்னு சொன்னாலே, இல்லை விமர்சனங்கள் ஏவப்படுது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் நான் பெருசாக சொல்ல விரும்பல. அந்த சுசித்ரா பொறுத்த வரைக்கும் மனசிதைவு, மன அழுத்தம் அந்த பெண்ணுக்கு இருக்குது. அது சகட்டு மேனிக்கு எல்லாரும் தான் பேசுது. அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க வேண்டாம் நம்ம. அதே சமயத்தில் வந்து அது கிட்டத்தட்ட அதை வந்து பயில்வான் ரங்கநாதன் அவர்களால் அது காயப்பட்டிருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக அது பல விஷயங்கள் பேசுது. நம்ம அதுக்கிட்ட போவோம். ஆனால் அதே சமயத்தில் இப்படி ஒரு விமர்சனம் வரும்போது அதுக்கு நான் பதில் சொல்ல கேட்டேன்னா, இது மாதிரியான ஒரு நான்காம் தர விமர்சனங்கள் ஒரு தலைவருக்கு மேலே வரும், கட்டவிழ்த்து விடப்படும், ஏவப்படும். அதையெல்லாம் வந்து vijay வந்து லெஃப்ட் ஹேண்டில் இல்லை, லெஃப்ட் ஃபிங்கரில் டீல் பண்ணுவார்.
அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரியான சில சில தலைவர்கள் வந்து பேசுவாங்கன்னு சொல்றீங்க. இதன் பிறகு ஊடகங்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணும் ஒரு இப்போதைக்கு கூட தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வீடு கட்டி கொடுத்தது அது பெரிய அளவுல ஒரு தொலைக்காட்சி வந்து விமர்சனம் பண்ணாங்க. பத்திரிகைகள், ஊடகங்கள் விஜயகாந்த் மீதும் இந்த மாதிரியான தாக்குதலில் ஈடுபட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கும் இது நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது வீடுகள் இப்படி தான் இருக்குன்றத மாதிரிலாம் சில போட்டாங்க. நீங்கள் இன்னும் கிராமப்புறங்களில் வந்து நீங்கள் போகல. கிராமப்புறங்களில் வீடே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது வீடுன்னு சொல்ல முடியாது, ஒரு குடிசைன்னு சொல்ல முடியாது. அப்படியான வந்து ஒரு அமைப்பில் இருக்கும். உள்ள ஒரு மனிதர்களே இருக்க முடியுமா அதில்? அப்படியான வீடுகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10க்கு 10 வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேற்கூரை போட்டு ஒரு வீடுன்றது அவங்க நினச்சி பார்க்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா இவங்க இன்னும் கிராமங்களில் பயணிக்கலை. கிராமங்களில் தாண்டி இந்த விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்கெல்லாம் கிராமத்துக்குள்ளே போயிட்டு கிராமங்களில் எப்படியான வீடுகள்லாம் இருக்குதுன்றதை நீங்கள் ஒரு பார்வை. நான் வேணால் உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன். சில கிராமங்களில் நான் பார்க்குறேன். இந்த பக்கம் வந்து தருமபுரி, வேலூர், இந்த சைடில் வந்து திருப்பத்தூர், இந்த பக்கம் போகும்போது ஒரு கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மின் வசதி கிடையாது. வீடுகள்னால் அது வீடே நீங்கள் சொல்ல முடியாது, கூரை கிடையாது, ஓலை கிடையாது. அந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10க்கு 10 கூட சொல்ல முடியாது.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேல வெளியில் தான் இருக்கணும், நைட்டு இரவு மட்டும் உள்ளே போய் படுத்து அவ்வளோதான். அப்படிதான ஒரு வீடு தான் இருக்க தவிர அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பற்ற சூழல். அந்த மாதிரியான ஒரு வந்து ஒரு 10க்கு 10 அவர் சக்திக்கு உட்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, அவருடைய உழைப்பின் மூலமாக அந்த பணத்தில் வந்து அதை கட்டுறது என்பது நீங்கள் போகிற போக்கில் விமர்சனம் பண்ணால் பண்ணிட்டு போங்க. ஆனால் vijay அவர்களுடைய அந்த நல்லெண்ணத்தின் வெளிப்பாடு, கருணையின் வெளிப்பாடு தான் அந்த வீடுகள். அதெல்லாம் விமர்சனம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எப்போவுமே பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். ஏன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு கூட நன்மைகள் செஞ்சால் விமர்சனம் பண்ணலாம். இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியும் வந்து பல நல்ல விஷயங்கள் பண்ணும்போது விமர்சனம் பண்ணலையா பத்திரிகைகள்? நான் கேட்குறேன், ஏன் வந்து ஒரு ஊடகம் சொல்லலையா வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து காலை சிற்றுண்டி திட்டம் வந்து முதலமைச்சர் அறிவித்த போது அது எப்படி நான் சொல்ல விரும்பலை.
கழிவறைகள் நிரம்பி வழிகிறது.
அதனால் மனசாட்சி இல்லாமல் இது போன்ற விமர்சனங்கள் வந்து பண்ணக்கூடாது, பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவன் நெஞ்சில் ஈரம் இல்லாதவங்க. vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரமுள்ளவர், நெஞ்சில் ஈரமுள்ளவர்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
நன்றி வீரன்.